வணக்கம் நண்பர்களே, welcome to freedom. உலக அரசியல் மேடையில் இன்று ஒரு புதிய நகர்வு நடக்கிறது. அது காலத்தின் மிக முக்கியமான மற்றும் சவாலான அரசியல் நகர்வு பற்றியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்டில் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் இருந்து விலகியது. இந்த ஒற்றை நிகழ்வு இந்தியா உள்பட பல நாடுகளின் தேசங்களுக்கு இடையேயான அரசியல் சூழ்நிலை முற்றிலுமாக மாறிவிட்டது. இந்த புதிய யதார்த்தத்தில் இந்தியா ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் கட்டாயத்தில் இருக்கிறது. அது வெறும் வரலாற்று பக்கத்தை திருப்புவது மட்டுமல்ல, இது இந்தியாவின் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் இப்பகுதியின் ஸ்திரத்தன்மையை பற்றியது. நாம் இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். இந்தியா தாலிபான் உறவு எப்படி உருவாகியது, அதன் பின்னணி என்ன, வர்த்தகம், தூதரகம், பாதுகாப்பு, இந்தியாவின் புதிய கண்ணோட்டம் என்ன, எதிர்காலத்தில் இந்தியா எவ்வாறு செயல்படும், அதன் வெற்றி வாய்ப்புகள் என்ன, இவற்றை குறித்து ஆலோசிக்கலாம். இந்த உறவு இந்தியாவுக்கு வெறும் பாதுகாப்பா அல்லது ஒரு புதிய வாய்ப்பா அல்லது இரண்டும் ஒரு சேர கையாள்வதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்த போது அதற்கு எதிராக போராட அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானின் உதவியுடன் முகாஜிதீன் போராளிகள் குழுக்கள் உருவாகின. இதன் பின்னணியிலே தாலிபானின் மூலவேர் உள்ளது. சோவியத் படைகள் விலகின பிறகு ஏற்பட்ட உள்நாட்டு போரின் குழப்பத்தால் முல்லா முகமது உமர் தலைமையில் தாலிபான் அமைப்பு எழுச்சி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் காபூலை கைப்பற்றி முதல் முறையாக ஆட்சியை அமைத்தது. அவர்களின் ஆட்சி மிகவும் கடுமையான இஸ்லாமிய சட்டத்தை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக பெண்கள் கல்வி கற்பதற்கும் வேலை செய்வதற்கும் கடுமையான தடைகள் விதிக்கப்பட்டன. இதனால் உலக நாடுகள் பெரும்பாலும் தாலிபான் அரசை அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது இந்தியா தாலிபானுக்கு எதிரான வடக்கு கூட்டணிக்கு ஆதரவை அளித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நைன் லெவன் மற்றும் அமெரிக்க படையெடுப்பு தாலிபானின் வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லலாம். அல் கொய்தா தலைவர் ஒசாமா பின் லேடனுக்கு தாலிபான் அடைக்கலம் கொடுத்தது. அதன் விளைவாக அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானுக்குள் நுழைந்தது. தாலிபான் ஆட்சி வீழ்த்தப்பட்டது. அடுத்த இருபது ஆண்டுகள் தாலிபான் மறைமுகமாக போராடியது. மறுபுறம் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் ஒரு ஜனநாயக அரசை நிறுவ முயற்சித்தது. ஆனால் அது மக்களின் ஆதரவை பெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அமெரிக்கா திடீரென படைகளை விலக்கிக் கொண்டபோது ஆப்கானிய அரசு படைகள் சிதறின. தாலிபான் மிக வேகமாக, பெரும்பாலும் எதிர்ப்புகள் இன்றி காபூலை மீண்டும் கைப்பற்றியது. இதன் மூலம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதிகாரத்தில் அமர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினைந்தில் காபூல் கைப்பற்றப்பட்ட போது இந்தியா மிக விரைவாக தனது தூதரக பணியாளர்களை அவசரமாக திரும்ப அழைத்தது. இது இந்தியாவின் பாதுகாப்பு கவலையை தெரிவிக்கிறது. ஆரம்பத்தில் வெளிப்படையாக உறவை தவிர்க்க இந்திய அரசு முடிவெடுத்தாலும் மத்திய கிழக்கு நாடான தோஹா, கத்தார் போன்ற இடங்களில் தாலிபான் தலைவர்களுடன் இந்திய அதிகாரிகள் ரகசிய சந்திப்புகளை நடத்தினர். இதன் முக்கிய நோக்கம் பாதுகாப்பு உத்தரவாதங்கள். ஆப்கானிஸ்தான் மண்ணிலிருந்து செயல்படும் தீவிரவாத குழுக்கள் இந்தியாவிற்கு எதிராக தாக்குதல்களை திட்டமிடுவதற்கு தாலிபான் இடம் கொடுக்கக்கூடாது என்பதுதான்.
இந்தியாவின் புதிய யுக்தியின் முக்கிய அங்கம் மனிதாபிமான உதவி. தாலிபான் ஆட்சியை அங்கீகரிக்கவில்லை என்றாலும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு உதவுவதன் மூலம் இப்பகுதியில் இந்தியாவின் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள இது உதவுகிறது. இந்தியா இதுவரை பல லட்சம் டன் கோதுமை, முக்கிய மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகளை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியுள்ளது. இந்த உதவிகளை பாகிஸ்தான் வழியாக அனுப்ப முடியவில்லை. எனவே ஈரான் சபாகர் துறைமுகம் வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு இந்த உதவிகளை வழங்கின. இந்த வழித்தடம் இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இது எடுத்து காட்டுகிறது. பாதுகாப்பு கவலை குறைந்ததால் இந்தியா காபூலில் தனது தூதரகத்தை மீண்டும் திறந்தது. இது தாலிபானுடன் ஒரு குறைந்தபட்ச நடைமுறை பேச்சுவார்த்தையை இந்தியா மேற்கொள்வதை காட்டுகிறது. இந்தியா அரசியல் நகர்வு உக்தியை கையாளுகிறது. ஆப்கானிஸ்தானின் சூழல் மாறும் பொழுது இந்தியா தனது அருகில் உள்ள நாடுகளின் கூட்டணியை வலுப்படுத்துகிறது. குவாட் மற்றும் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மூலமாக இந்தியா ஸ்திரத்தன்மையை இன்னும் வலிமைப்படுத்துகிறது. ஈரானின் சபாகர் துறைமுகமும் இந்தியாவின் மிக முக்கிய வர்த்தக மற்றும் அரசியல் நகர்வு வியூகங்களில் ஒன்றாகும். அங்கிருந்து ஆப்கானிஸ்தான் வரை செல்லும் டெலாராம் நெடுஞ்சாலை மூலம் இந்தியா பாகிஸ்தானை தவிர்த்து மத்திய ஆசியாவுடன் இணைகிறது. காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆதரவுடன் ஊடுருவல் மற்றும் தீவிரவாதத்தை தூண்டுவதற்கு ஆப்கானிஸ்தான் பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சம் எப்பொழுதும் உள்ளது. தாலிபான் உறுதிமொழி கொடுத்தாலும் இந்திய அரசு இந்த விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கையுடன் உள்ளது. இந்தியாவுக்கு ஒரு எதிர்பாராத வாய்ப்பு உருவாகியுள்ளது. தாலிபானுக்கும் அதன் நீண்டகால ஆதரவாளர் பாகிஸ்தானுக்கும் இடையே உறவு இப்பொழுது மோசமடைந்துள்ளது. தாலிபான் பாகிஸ்தானின் எல்லை கட்டுப்பாட்டை ஏற்க மறுப்பது முக்கிய பிரச்சனை. இந்த முறிவை கருத்தில் கொண்டு தாலிபானுடன் ஒரு நடைமுறை உறவை வளர்ப்பது இப்பகுதியில் பாகிஸ்தானின் செல்வாக்கை குறைக்க இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. இந்த அச்சுறுத்தல் மற்றும் வாய்ப்புகளை சமாளிக்க இந்தியா ஒரு மும்முனை வியூகத்தை கையில் எடுத்துள்ளது. முதலாவது மனிதாபிமான உதவி. ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு கல்வி, மருத்துவம், உணவு போன்ற உதவிகளை செய்து வருகிறது. இரண்டாவதாக வியூக பேச்சுவார்த்தை. அருகில் உள்ள நாடுகள் மற்றும் தாலிபானுடன் அரசியல் நகர்வு தொடர்புகளை பேணுதல். மூன்றாவதாக கடுமையான பாதுகாப்பு. இந்தியாவின் ரா, ஐபி மற்றும் இராணுவம் மூலம் எல்லைகள் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பை பலப்படுத்துதல். இந்தியாவின் ட்ரிபிள் ஸ்ட்ராட்டஜி வெற்றி பெறுமா? தீவிரவாத அச்சுறுத்தல்களை இந்தியா திறம்பட சமாளிக்குமா? தாலிபான் எதிர்காலத்தில் இந்தியா மீது தாக்குதல் நடத்தவோ பாகிஸ்தான் சார்பாக செயல்படவோ வாய்ப்பு உள்ளதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். ஆப்கானிஸ்தானுடைய உறவு வெறும் பாதுகாப்பு மட்டுமல்ல, அது வர்த்தக வாய்ப்புகளையும் உள்ளடக்கியது. சபாகர் துறைமுகம் மற்றும் டெலராம் நெடுஞ்சாலை குறிப்பாக கனிம வளங்கள் நிறைந்த நாடுகள் வரை செல்வதால் இந்திய வர்த்தகத்திற்கு இது மிக முக்கியமானது. கோதுமை, மருந்து போன்ற உதவிகளை வழங்குவதன் மூலம் இந்தியா ஆப்கானிஸ்தானில் பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்குதாரராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது. இந்தியா தாலிபான் உறவு என்பது ஒரு சதுரங்க போட்டி. இது பாரம்பரிய அரசியல் நகர்வின் எல்லைகளை மீறிய ஒரு சிக்கலான நகர்வு. ஒவ்வொரு நகர்விலும் உயிர்கள், நாட்டின் மரியாதை, இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் எதிர்கால தலைமுறைகளின் வாய்ப்புகள் பாதிக்கப்படலாம். ஆனால் இந்தியா தனது ட்ரிபிள் ஸ்ட்ராட்டஜி மூலம் நம்பிக்கையை உருவாக்கி வருகிறது. அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தனது தேசிய நலனை பாதுகாப்பதில் உறுதியாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.